எப்படி வேணாலும் நடக்கலாம். அப்ப நாம அந்த இடத்துல எந்த அளவுக்கு கவனமா இருக்கணுமோ அந்த கவனம் உங்க வாழ்க்கையில இருக்கணும். அப்போ உங்க கர்மா ஓரளவுக்கு ரெடியூஸ் ஆனதால தான் சாயப்பா இருக்காங்க, சாயப்பா பேசுறாங்க, சாயப்பா என் குடும்பத்தை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுது. ஆனா இன்னும் பல பேருக்கு தெரியல. அப்போ அவங்களுக்கு ஏன் தெரியல, உங்களுக்கு மட்டும் ஏன் தெரியுது? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? இதெல்லாம் யோசிக்கணுங்க. நம்ம யோசிக்கல. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளை விட டாப்பா இருக்கிறவங்கள பத்தி யோசிக்கிறோம், நம்மளை யோசிக்கல.
ஓம் சாயிராம்.
சில இடத்துல இப்படி யோசிச்சிங்கன்னா
ஓம் சாயிராம்.
நன்மை தீமை, எப்போ உங்களுக்கு தீமை தெரியணும், எது நன்மையா இருக்குதோ அப்பதான் உங்களுக்கு அந்த தீமை தெரியும். எப்ப தீமை தெரியுது?